வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
இஸ்ரேலில் இலங்கையர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடல். தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 51வது நினைவேந்தல். பருத்தித்துறை நகரசபையின் புதிய சந்தை கட்டட தொகுதி வடக்கு மாகாண ஆளுநரால் இன்று திறந்து வைப்பு. இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் புதிய பணிப்பாளர் நியமனம். அமெரிக்க காட்டு தீயினால் பலியானோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேலில் விவசாய தொழில்துறைக்காக சென்றுள்ள இலங்கையர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக PIPA எனப்படும் அந்த நாட்டு சனத்தொகை குடிவரவு மற்றும் எல்லை தொடர்பான அதிகார சபையின் பிரதிநிதிகள் அடுத்த வாரம் நாட்டுக்கு வருகை தர உள்ளதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். குறித்த குழுவினரின் இலங்கை விஜயத்தின் போது இஸ்ரேலுக்கு விவசாய தொழிலில் இணைவதற்காக விண்ணப்பித்தவர்கள் கையொப்பமிட்ட ஒப்பந்தம் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
இதன்படி இலங்கையிலிருந்து விவசாயத்துறைக்காக எதிர்காலத்தில் புதிய ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படுமாயின் அவர்கள் அனைவரும் குறித்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில ஆகிய மொழிகளில் தயாரிக்கப்பட்டுள்ள அந்த ஒப்பந்தத்தில் தொழில் பொறுப்பு, வேதனம் உள்ளிட்ட சகல விடயங்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஒப்பந்தத்தை மீறுபவர்கள் மீண்டும் இலங்கைக்கு அனுப்பப்படுவார்கள் என இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமல் பண்டார மேலும் தெரிவித்துள்ளார்.
நான்காவது அனைத்துலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 51வது நினைவு தினம் இன்று யாழில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக இன்று காலை 10 மணிக்கு அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பமாகியது.
யாழ்ப்பாணத்தில் 1974ஆம் ஆண்டு நடைபெற்ற நான்காவது உலக தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டின் இறுதி தினமான ஜனவரி 10ஆம் திகதி போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி சூட்டில் 11 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். உலகளாவிய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டை யாழ்ப்பாணத்தில் நடத்த விடாமல் அப்போதைய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க தலைமையிலான அரசு போலீசாரை அனுப்பி கலவரத்தை ஏற்படுத்தியது. இந்த துயர சம்பவம் தமிழர்கள் வாழ்நாளில் நீங்காத வடுக்களாக பதியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த தமிழாராய்ச்சி மகாநாடு தொடர்பாக இந்த இறுதி நாளிலே காவு கொள்ளப்பட்ட அப்பாவி பொதுமக்களை நினைவு கொள்கின்ற, நினைவு அஞ்சலி செய்கின்ற ஒரு நிகழ்வு இது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. உண்மையாக இந்த நினைவஞ்சலியிலே அல்லது அந்த நிகழ்விலே பல விடயங்கள் தொட்டு நிற்கின்றன. தமிழாராய்ச்சி மாநாடு, உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு, அதற்கு முந்தைய மாநாடு மலேசியாவிலே நடந்தது. இந்த மண்ணிலே தமிழர்களுக்கான ஒரு ஆராய்ச்சி மாநாடு தமிழர் பிரதேசத்திலே நடைபெறக்கூடாது என்பதிலே அப்பொழுது இருந்த அரசாங்கம் மிக தெளிவாக இருந்தது.
பருத்தித்துறை நகர சபையின் புதிய சந்தை கட்டட தொகுதி வடக்கு மாகாண ஆளுநரினால் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. தேசிய கொடி ஏற்றப்பட்டு சந்தை கட்டட தொகுதியின் புதிய கட்டடம் ஆளுநரினால் திறந்து வைக்கப்பட்டது. இதனை திரைநீக்கம் செய்து கட்டடத்தை ஆளுநர் பார்வையிட்டார்.
தை திருநாளில் முதல் கிழமையில் வியாபாரிகளுக்கு குறித்த மரக்கறி சந்தை வழங்கப்படும். இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் உரையாற்றியிருந்தார். மக்கள் நம்பிக்கை வைக்கும் ஒரு நிர்வாகம் தற்பொழுது கிளீன் ஸ்ரீலங்கா எனும் துணைப்பொருளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அரச சேவைகளை பெறுகின்ற போது தெரிந்த ஒருவரை கூட்டி செல்ல வேண்டிய சூழல் கடந்த காலங்களில் காணப்பட்டது. 2025ஆம் ஆண்டு மக்கள் தமது சேவைகளை தங்கு தடையின்றி பெற்றுக்கொள்ளும் வகையிலான ஆண்டாக அமைய வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் மேலும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், பருத்தித்துறை பிரதேச செயலர், நகர சபையின் தலைவர், செயலாளர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பெருமையானது. பௌதிக வளங்களை மேம்படுத்தாமல் அபிவிருத்தி அடைய முடியாது. ஆனால் பௌதிக வளங்களை நாங்கள் மேம்படுத்துகின்ற வேளையில் நமது சேவைகளும் வந்து மேம்பட வேணும். அதான் மிக முக்கியமானது. அந்த வகையிலே இன்று இந்த வருஷம் இருந்து இந்த 2025ஆம் ஆண்டிலிருந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு நிகழ்வை வந்து கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்றது அதுக்குள்ள பல விடயங்கள் அமைந்திருக்கின்றன. ஒன்று, ஊழலற்ற லஞ்சம் இல்லாத ஒரு நிர்வாகம் வந்து அது. மற்றது மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற நிர்வாகம், மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற ஒரு நிர்வாகம். எங்களுக்கு அந்த அலுவலகத்துக்கு போனால் எங்களுக்கு நேர்மையான விரைவான ஒரு அன்பான சேவை கிடைக்கும் என்று மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற ஒரு நிர்வாகம் நடைபெறணும். அதுதான் மிக முக்கியமானது. அநேகமாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் பல இடங்களிலே பார்த்திருக்கிறோம், பல அலுவலகங்களிலே மக்கள் வந்து தங்களுடைய காரியங்களை உடனே செய்ய இயலாது. நாங்கள் விளையாடி ஒரு தெரிந்த ஆளை பிடிச்சி கொண்டு போனால் தான் வேலை நடக்கும். அவ்வாறு இருக்கிறது. கன அலுவலகங்களில் தெரிஞ்ச ஆளை பிடிச்சி கொண்டு போனால் தான் வேலை நடக்கும், இல்லாட்டி வேலையை செய்ய இயலாது. அது எங்கள்கிட்ட இருக்கிற சில பிழையான நடத்தைகள் தான் எங்களுக்கு. நாங்கள் அதை மாறணும் என்றால் நாங்கள் யார் வந்தாலும் எவர் வந்தாலும் உடனே செய்து கொடுக்கின்றார்களோ மாறணும். அப்படி மாறுறோமோ அப்போதான் மக்கள் வந்து நம்பிக்கை வைப்பார்கள், எங்களுக்கு விரைவான சேவை கிடைக்கும். அந்த வகையில மாறுவோம். அவை இந்த அநேகமான இடங்களிலே இந்த இளமையானவர்கள் இருப்பதை நான் சந்தோஷப்படுகிறேன். அதில் இதில் உள்ளாட்சி உதவி ஆணையாளரும் ஒரு இளமையானவர்கள், செயலாளர் நகரசபையின் செயலாளரும் ஒரு இளமை வாய்ந்தவர்கள். அவர்கள் அந்த உத்வேகம் இருக்கும், அந்த உத்வேகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் இருக்கும். அந்த வேலை அவர்களை இதை துணிந்து இந்த காணியை வாங்கி இதை செய்தது உண்மையிலே நான் பாராட்டுகிறேன். அது ஒரு மிக முக்கியமான ஒன்று. மற்றது அந்த உயர்ந்த இடத்தில் ஏறி இறங்குவது என்பது எல்லோருக்கும் ஏற்று வராது.
ඔව් සර්, මගේ
வயது போனவர்களுக்கு அது சரிப்பட்டு வராது.
සර් ඉතින් අපි
அந்த வகையில் இது ஒரு நல்ல ஒரு கட்டடமாக அமைந்திருக்கின்றது.
කට්ටිය කරගෙන යනවා.
இதில் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் ஒத்துழைத்து இதை நீங்கள் திறம்பட அதை பாதுகாக்கணும்.
මේ
அதான் மிக முக்கியம். அதை பராமரிக்கிறது என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இந்த நகரசபை இதனுடைய இந்த ஒரு மரக்கறி சந்தை என்பது மிக முக்கியமானதாக இந்த மக்களுக்கு ஒரு நல்ல சேவையை வழங்குவதற்கு இந்த பௌதிக வளங்கள் இன்றியமையாதது.
මේ 2000 බ්‍රාන්චස් පටන් ගත්තා. පුළුවන් සර් ලබන දාගත්තා ලබන මාසේ ඔව් සර්.
அது மட்டுமல்ல, அந்த பௌதிக வளங்களை மேம்படுத்துகின்ற பொழுது அந்த நகர சபைக்கும் ஒரு வருமானம் ஒன்று பெறக்கூடிய தன்மை ஏற்படுகின்றது. அந்த வருமானங்கள் வந்து மக்களுக்காக செலவழிக்கப்படுகின்றவையாக அதுதான் மிக முக்கியமான.
ඒකට
கூடுதலானவர்கள் கூடுதலான சபைகளை நான் பார்த்திருக்கேன். கூடுதலான தொகைகளை விட்டு அவர்கள் ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டில் போடுறதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறார்கள். ஆனால் அது அல்ல, மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்யணும், மக்களுக்கு அதை செலவழிக்கணும் என்பதுதான் மிக முக்கியமானது. அந்த வகையிலே இந்த நாங்கள் இந்த எவ்வாறான மாதிரி அதனுடைய அரசாங்கத்தினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்ற கிளீன் ஸ்ரீலங்கா விட இந்த டிஜிட்டலைசேஷன் ஏதாவது எல்லாத்தையும் டிஜிட்டல் மயப்படுத்துவதன் ஊடாக அந்த விரைவான சேவையை வழங்குவதுதான். எந்தவித பாரபட்சமும் இன்றி ஒரு நேர்மையான விரைவான சேவையை வழங்குவதற்கு தான் அந்த டிஜிட்டலைசேஷன் உடனடியான சேவையை வழங்குவதற்காக அந்த வகையில் நாங்களும் மாற வேணும், எங்களுடைய மக்களும் அதை அனுபவிக்க வேணும். அந்த வகையில் இந்த ஒரு சிறந்த சேவை செய்வதற்கு இந்த நகரசபை இந்த மரக்கறி சந்தை அது மிக முக்கியமானதாக அமைந்திருக்கிறது. அதோடு இந்த தரமான ஒரு சேவையை இந்த 2025ஆம் ஆண்டு அது மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை வைக்கக்கூடிய விதத்திலே மக்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடிய வகையிலே நமது சேவைகள் எல்லாம் மாறும். அவை இந்த எல்லா அரச நிர்வாகங்களும் அப்படியான அந்த சிறந்த சேவையை வழங்குவதற்கு எல்லாரும் உறுதி கூறுவோம். அந்த வகையிலே நாங்கள் இந்த 2025ஆம் ஆண்டிலே மக்கள் எந்த விதமான ஒரு கஷ்டமின்றி தமது சேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றுவதற்கு ஒரு ஆண்டாக இது அமைய வேண்டும் என்று எல்லாரையும்.
திறந்த பாராளுமன்ற முன்னெடுப்புக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக பேராசிரியர் கிருஷாந்த அபயசேன மற்றும் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். ஒன்றியத்தின் அமைப்பாளர்களாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டார். பிரதி இணைத் தலைவர்களாக நால்வர் தெரிவு செய்யப்பட்டதோடு 10வது பாராளுமன்றத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட திறந்த பாராளுமன்ற முன்னெடுப்புக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தின் முதலாவது கூட்டம் 8ஆம் திகதி பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஒன்றியத்தினை இணைத் தலைவர்களாக அமைச்சர் பேராசிரியர் கிஷாந்த் அபேசேன மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். இதன்போது ஒன்றியத்தின் இணைத் தலைவராக அமைச்சர் பேராசிரியர் கிசாந்த அபேசேனவின் பெயரை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய கலாநிதி ஜனக சேனாரத்ன முன்மொழிந்ததுடன் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பாக்கியஸ்ரீ ஹேரத் அதனை வழிமொழிந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களின் பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்மொழிந்ததுடன் அதனை பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வழிமொழிந்தார். அத்துடன் இந்த ஒன்றியத்தின் அமைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டதுடன் பிரதி இணைத் தலைவர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களான சட்டத்தரணி சந்திராணி கிரியெல்ல, சந்தன சூரியாராச்சி, எல்எம்எல் மரிக்கார் மற்றும் சட்டத்தரணி துசாரி ஜெயசிங் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். இங்கு உரையாற்றிய ஒன்றியத்தின் இணைத் தலைவர்கள் பாராளுமன்றத்தை பொதுமக்களுக்கு நெருக்கமடைய செய்வதற்கு இந்த ஒன்றியத்தின் மூலம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர். அதற்காக அனைவரதும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்ப்பதாக அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் புதிய பணிப்பாளர் நாயகமாக மேல் நீதிமன்ற நீதிபதி ரங்கஸ்ரீநாத் அபய விக்ரம நியமிக்கப்பட்டுள்ளார்.
இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் பிரிவு 17 மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன பாராளுமன்ற மரபை மதிக்காத காரணத்தினால் எதிர்காலத்தில் அவருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற மற்றும் பாராளுமன்ற குழுக்களின் ஆசனங்களை அமைப்பதில் பாரிய சிக்கல்கள் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் குழு சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்னவுடன் கலந்துரையாடியுள்ளது.
எவ்வாறாயினும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் எழுப்பிய பிரச்சினைகள் தொடர்பில் சபாநாயகர் கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் அதனால் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மீண்டும் இடம்பெற்ற தெரிவுக்குழுவில் எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் குழுவினர் இது தொடர்பில் கேள்வி எழுப்பியதாகவும் அங்கு எழுப்பப்பட்ட விடயங்கள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்தவில்லை எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். எனவே நாடாளுமன்ற பாரம்பரியத்தை பாதுகாக்க கடும் நடவடிக்கை எடுக்க எதிர்க்கட்சி எம்பிக்கள் குழு முடிவு செய்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் பிப்ரவரி 10 முதல் 12ஆம் திகதிக்குள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
விடைத்தாள் மதிப்பீடு 64 மையங்களில் புதன்கிழமை தொடங்கியது என்று அவர் கூறினார். 2024ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் 15ஆம் திகதி நடைபெற்றது. சிங்கள மொழி மூலம் 2,44,092 பேரும், தமிழ் மொழி மூலம் 7,09,787 பேரும் உட்பட மொத்தம் 3,23,879 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்கவுக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள வெளிநாட்டு பயண தடையை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 20ஆம் திகதி வரை தற்காலிகமாக நீக்குவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
கடந்த 2016ஆம் ஆண்டில் ராஜகிரிய பிரதேசத்தில் வாகன விபத்தினை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் சம்பிக ரணவக்கவுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அக்கரப்பத்தனை மன்றாசி நகரில் வர்த்தகர்கள் இன்று கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அக்கரப்பத்தனை மன்றாசி நகர வர்த்தகர்கள் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர்.
இதன்போது நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுலோகங்களை ஏந்தியவாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதனால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் இங்கு கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள், நாட்டில் தைப்பொங்கல் வருகின்றது, இதற்கு பொங்கல் பொங்குவதற்கு சிவப்பு அரிசி உள்ளிட்ட அரிசி வகைகள் தேவைப்படுகின்றது. எனினும் அரிசி தட்டுப்பாடு நிலவுகின்றது. கட்டுப்பாட்டு விலைக்குத்தான் எங்களுக்கு அரிசி வழங்கப்படுகின்றது. அவ்வாறு கட்டுப்பாட்டு விலையை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். கொழும்பிலிருந்து இந்த பகுதிக்கு அரிசியை கொண்டு வருவதாக இருந்தால் போக்குவரத்து கட்டணம், சுமை தாங்கிகளின் கட்டணம் என பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. எனவே கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே கட்டுப்பாட்டு விலையை நீக்குவதற்கும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கும் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி யாழ்ப்பாண மாவட்ட அரச அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தலைமையுரையாற்றிய அரசு அதிபர் 2025ஆம் ஆண்டு அறிமுகத்துடன் தேசிய நிகழ்ச்சி திட்டமானது டிஜிட்டல் மயப்படுத்தல், வறுமை ஒழித்தல் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா என வகைப்படுத்தப்பட்டு முக்கியத்துவம் பெறுகின்றது எனவும், செழுமையான நாடு அழகான வாழ்க்கை என்ற அரசாங்கத்தின் கொள்கைக்கமைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் அனைவரும் பொதுமக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கு அர்ப்பணிப்புடனும் வினைத்திறனான ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவி செயலாளர் செல்வி சராஞ்சலி மனோகரன் அவர்கள் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்திருந்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் நோக்கம் மற்றும் மாற்றங்களை உருவாக்குதல் தொடர்பாகவும் அவர் விளக்கம் அளித்தார். மேலும் சிரேஷ்ட உதவி செயலாளர்கள் தெரிவிக்கையில், தனிமனித மனப்பாங்கிலிருந்து மாற்றம் வர வேண்டும் எனவும் அதற்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் எனவும் சிறிய சிறிய மாற்றங்கள் பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்துவதும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் நிகழ்வில் எடுத்து கூறப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டதுடன் ஏனைய உத்தியோகத்தர்களுக்கான விழிப்புணர்வுகளை சம்பந்தப்பட்ட திணைக்கள தலைவர்கள் எதிர்வரும் 22ஆம் திகதிக்கு முன்னர் நடத்தி முடிக்குமாறும் கேட்டுக்கொண்டனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மேலதிக அரசு அதிபர், திட்டமிடற் பணிப்பாளர் உள்ளிட்ட மாவட்ட பதவிநிலை உத்தியோகத்தர்கள், கிளைத் தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், மாவட்ட மற்றும் பிரதேச செயலக நிர்வாக உத்தியோகத்தர்கள், கணக்காளர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
அனுராதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உளவு இயந்திரத்திலிருந்து கீழே தவறி விழுந்து காயமடைந்த நபர் ஒருவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் அனுராதபுரம் தேவநம்பிய திசபுர பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடையவர் என குறிப்பிடப்படுகின்றது.
இவர் நேற்று வியாழக்கிழமை மாநகர சபைக்கு சொந்தமான உளவு இயந்திரம் ஒன்றின் பின்பகுதியில் நின்று கொண்டு புத்தகாய மாவட்டத்தில் இருந்து விஜயபுரம் மயானம் நோக்கி பயணித்து கொண்டிருந்த நிலையில் திடீரென கீழே தவறி விழுந்துள்ளார். இதனையடுத்து காயமடைந்தவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மாநகர சபைக்கு சொந்தமான கழிவுகளை ஏற்றி சென்ற உளவு இயந்திரமே விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் உளவு இயந்திரத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நுண்நிதி மற்றும் கடன் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை சட்டம் மூலத்தை மீளாய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு தமது அறிக்கையை நிதி அமைச்சரிடம் கையளித்துள்ளது. நுண்நிதி மற்றும் கடன் ஒழுங்குபடுத்தலுக்கான 2023ஆம் ஆண்டு இந்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
இதற்கு எதிராக முன்வைக்கப்பட்ட 6 அடிப்படை உரிமைகளை விசாரணை செய்த உயர்நீதிமன்றம் சட்டத்தின் மூலம் பல சரத்துக்கள் அரசியல் அமைப்புக்கு முரணானது என உத்தரவிடப்பட்டிருந்தது. இதன் பின்னர் சட்டமூலம் தொடர்பில் மீண்டும் கருத்து கோருவதற்காக குழு நியமிக்கப்பட்டதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு சார்பற்ற அமைப்பு தொடர்பான தேசிய செயலகத்தின் பணிப்பாளர் நாயகமான சஞ்சீவ விமல குணரத்தின உள்ளிட்ட 9 பேர் அடங்கிய குழு இதற்காக நியமிக்கப்பட்டது. அந்த குழுவின் அறிக்கையே தற்போது நிதியமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிகாரிகளுக்கான தூய்மையான இலங்கை தொடர்பில் தெளிவூட்டல் கருத்தரங்கு இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் காலை 9 மணிக்கு மாவட்ட அதிபர் எஸ். முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது ஒரு செழிப்பான தேசம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய தூய்மையான இலங்கை திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் உதவி செயலாளர் சாரதாஞ்சலி மனோகரன் தெளிவுபடுத்தல் கருத்துக்களை வழங்கினார்.
அரசு பணியினை உத்தியோகத்தர்கள் திறம்பட மேற்கொள்ள வேண்டும் எனவும் அனைத்து துறைகளும் சமூகம், சுற்றுச்சூழல் நெறிமுறை சார்ந்து தங்கள் பணிகளை திறம்பட ஆற்றி மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலைத்திட்ட நிகழ்வில் எடுத்துக்கொள்ளப்பட்ட கூடிய விடயங்கள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டது. மேலும் அரசாங்கத்தின் புதிய எண்ணக்கருக்களான வறுமையை ஒழித்தல், digital clean Sri Lanka, clean Sri Lanka ஆகிய எண்ணக்கருவை எவ்வாறு செயல்படுத்துவது தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டது.
தொடர்பன வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 10ஆக உயர்ந்துள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலின் நகரில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது.
லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் கடற்கரை பகுதியில் உள்ள வனப்பகுதியில் காட்டுத்தீ பரவ தொடங்கியது. பலத்த காற்று காரணமாக காட்டுத்தீ நகரின் பல்வேறு பகுதிகளுக்கும் வேகமாகி பரவி வருகின்றது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு மீட்பு குழுவினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதனிடையே காட்டுத்தீ குடியிருப்பு பகுதிகளுக்கும் பரவி வருகின்றது. வீடுகள் உள்ளிட்ட கட்டிடங்கள் தீக்கிரையாகி வருகின்றன. காட்டுத்தீ காரணமாக சுமார் 1 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காட்டுத்தீயினால் சுமார் 10,000 ஹெக்டேர் நிலப்பரப்பு முற்றிலும் நாசமாகியுள்ளது.
இந்த நிலையில் லாஸ் ஏஞ்சல் நகரில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 10ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த காட்டுத்தீயினால் குறைந்தது 10,000த்திற்கும் அதிகமான வீடுகள், கட்டிடங்கள் மற்றும் பிற கட்டமைப்புகள் எரிந்துள்ளன என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவில் ஒரே பாலின திருமணம் தீர்ப்பில் தவறு இல்லை என ஓபன் கோர்ட் விசாரணைக்கு அனுமதி வழங்க முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
தீர்ப்பில் வெளிப்படையான தவறு ஏதும் இல்லை. ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பில் எந்த தலையீடும் தேவையில்லை என கூறி 2023ஆம் ஆண்டு ஒரே பாலின திருமணத்திற்கு சட்டப்பூர்வ அனுமதி வழங்க முடியாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மறு ஆய்வு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது.
தொடர்வன விளையாட்டுச் செய்திகள். 9வது ICC champions கிண்ண கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் 19ஆம் திகதி முதல் மார்ச் 9ஆம் திகதி வரை பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்க இருக்கின்றது. பாதுகாப்பு அச்சுறுத்தலால் இந்திய அணிக்கு பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்ததால் இந்திய அணிக்குரிய ஆட்டங்கள் மட்டும் துபாயில் நடைபெறும் என குறிப்பிடப்படுகின்றது.
இந்த தொடருக்கான அணிகளை வருகின்ற 12ஆம் திகதிக்குள் அறிக்க வேண்டும் என ICC அறிவித்த நிலையில் இந்த வீரர்கள் தேர்வில் மாற்றம் செய்ய பிப்ரவரி 12 வரை கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொடருக்கான இந்திய அணியின் ஆலோசகராக முன்னாள் வீரர் MS Dhoni நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றது. 2021ஆம் ஆண்டு நடந்த T20 உலக கிண்ணத்திற்கான தொடரில் இந்திய அணியின் ஆலோசகராக டோனி நியமிக்கப்பட்டார். அதில் இந்திய அணி கிண்ணத்தை வெல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.